உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. எப்பொழுதுமே நம்ம நாச்சியார் பண்ணை யூடியூப் சேனலில் வந்து பனை ஊன்றுதல் பற்றி, அதாவது பனையை நாற்றாக உருவாக்கி நாற்றுகளை எடுத்துகிட்டு போய் தனியார் தோப்புகள்லையும் சரி கண்மாய் கரைகள்லையும் சரி எப்படி ஊன்றது, அதோட முறை எப்படி, என்ன ஏதுங்கிறது, இந்த நாற்றுகள் ஊன்றது பற்றி, பனை உருவாக்குதல் பற்றி தான் நிறையா பேசியிருக்கோம். இன்றைக்கி என் கையில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம், பனங்கிழங்கு. இன்றைக்கி இதை பற்றி தான் பேச போகிறோம். பனங்கிழங்கு, அதுவும் என் கையில் இன்றைக்கி நான் வச்சிருக்கிற கிழங்கு வந்து ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி பனங்கிழங்கு. வேற ஒன்றும் இல்லை, யாழ்ப்பாண பனையிலிருந்து வந்து எடுத்திருக்கிற கொட்டைகள் போட்ட எடுத்த பனங்கிழங்கு. இது போன்று சாயல்குடி மண்ணில் பண்ணை போட்டு நம்ம கிழங்கு எடுத்துருக்குறோம். அதை பற்றி ஏற்கனவே நம்ம காமிச்சிருக்கிறோம். அங்கே வந்து கிழங்கு நல்லா பெருசாக வளரும். ஏன்னா அது முழுக்க முழுக்க மணச்சாரி. மணச்சாரினா என்ன, லூஸ் சாயில் இருக்கும், செம்மண். கடலோர மண்ணில் நிறைய தாது பொருட்கள் உங்களுக்கு தெரியும். டைட்டேனியம்லேருந்து நிறைய தாது பொருட்கள், முக்கியமான தாது பொருட்கள், வேறு எங்கேயுமே சமவெளி பகுதியில் இல்லாத தாது பொருட்கள் கடலோர பகுதியில், சாயல்குடி பகுதியில் கிடைக்கும். அங்கேருந்து போட்டிருக்கிற பனங்கிழங்கு. அதுக்கப்புறம் என்னுடைய தாய் கிராமம் சிவகங்கை. சிவகங்கை இருக்கிற இடத்துல நல்ல இறுக்கமான செம்மண் பகுதி. அங்கே போட்டிருக்கிற கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சைஸ் பெருசாகாது, ஆனால் கொஞ்சம் நீளமாக வளரும். இதை விட ஒரு முக்காவாசி சைஸுக்கு கிழங்கு வந்து மாவு வைக்கும், அந்த அளவுக்கு தான் வைக்கும். ஆனால் அந்த செம்மண் நம்ம ஏரியா வந்து எப்படின்னா செடிமெண்ட்ரி ராக்ஸ், இந்த செம்பரையாங்கல்லுன்னு சொல்லுவாங்க. கல் பாறைகளாக உருவாக்கி கீழே உருவாக்கி புள்ளி புள்ளியாக ஓட்ட ஓட்டையாக இருக்கும். அதுதான் செடிமெண்ட்ரி ராக்ஸ், செம்பரையாங்கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் விளையிற கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ருசி அருமையாக இருக்கும். அதே போன்று இப்போ நம்ம இருந்து பேசிக்கிட்டு இருக்கிற இடம் வந்து இது வத்திராயிருப்பு. வத்திராயிருப்பு தோப்புல இங்கே போட்டிருக்கிற கிழங்கு இது. இந்த மண் வந்து லேசாக கரிசல், செம்மண் கரிசல் கலந்த ஒரு மண். இந்த கிழங்கு வந்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தா ஒரு இனிப்பு சுவை இருக்குது. அது என்ன மினரல் இருக்குன்னு எனக்கு சரியாக தெரியல, நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தலை. ஆனால் இனிப்பு சுவை கூடுதலாக இருக்குது. கிழங்கு அவ்வளவு ருசியாக இருக்குது. கிழங்கு ருசிக்காகவே நல்ல இறுக்கமான நல்ல நாற்றுகள் கிடைக்கிறதுக்காகவும் கிணத்துலேருந்து தோண்டி எடுக்கிற சுண்ணாம்பு பாறைகள், சின்ன சின்ன கற்கள் நிறைந்த இந்த சுண்ணாம்பு கற்கள் நிறைந்த சுக்காம்பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த சுண்ணாம்பு சத்துக்களும் அந்த சுண்ணாம்பு சத்துக்கள் இருக்கிற இடங்கள்ல போட்ட சுக்காம்பாறையில் போட்டாலும் இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். இது போன்று பல இடங்கள்ல கிழங்கு ருசிக்காகவும் அதோட சத்துக்களுக்காகவும் பல இடங்கள்ல போட்டு பண்ணையிலிருந்து எடுத்து நம்ம கிழங்கு வந்து எடுத்து கொடுக்குறோம். தை மாதம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், வருஷத்துல ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் போடுவாங்க. செப்டம்பர் மாதம் போட்டால் சரியாக ஒரு ஐப்பசி, அந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் போட்டு தை மாதம் அறுவடை பண்ணுவாங்க. பொதுவாக கிழங்கு எடுத்து தை மாதம் பண்ணுவாங்க. நம்ம வெவ்வேறு நேரங்களில் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு இடத்துல வந்து நம்ம போட்டதுனால இப்பயும் நம்ம கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக கிழங்கு இருக்குது. இந்த கிழங்குகள் வந்து அப்படியே கிழங்கா வந்து நம்ம விற்கிறது மிக மிக குறைவு. தை மாதம் மட்டும் அப்படியே கிழங்கா யாராவது கேட்டால் கொடுக்கறதே தவிர மற்ற வருடம் முழுக்க இந்த பனங்கிழங்கோட சத்துக்கள் வந்து மக்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு, வயதானவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி வெயிலில் காய போட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அதை வந்து பவுடராக்கி, அதாவது சின்ன சின்ன துகள்களாக்கி பவுடராக்கி நம்ம வந்து ஒடியல் மாவாக நம்ம கொடுக்குறோம். ஒடியல் மாவு நாச்சியார் பண்ணையிலிருந்து பண்ணி கொடுக்கறது வந்து அவிச்சு காய வச்சு பண்ண புழுகொடியல் பண்றோம். சில இடங்கள்ல ஈழத்தமிழர்கள் மிகவும் நிறைய பேர் வந்து ஈழத்தமிழர்கள் மட்டும்தான் இந்த பச்சை ஒடியல் சாப்பிட்றாங்க. ஆர்டர் பேசிஸ்ல நம்ம பச்சை ஒடியல் கேட்டாங்கன்னா பச்சை கிழங்கு பிடுங்கி நம்ம வந்து பதப்படுத்தி அதை பவுடராக்கி கொடுக்குறது. இது வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்றோம் நம்ம. வெளிநாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர், துபாய், அபுதாபி போன்ற நாடுகளுக்கு நம்ம கிட்ட கேட்டு இது வாங்கிட்டு போறாங்க. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பல இடங்களுக்கு நம்ம வந்து 1 கிலோ, குறைஞ்சபட்சம் அரை கிலோ, அரை கிலோ, 1 கிலோ அந்த மாதிரி கொடுக்குறோம். கிழங்கு இந்த ப்ராசஸ் இது எப்படி நம்ம பண்றோம் அப்படின்னா எல்லாமே ஹேண்ட்மேட், ஹோம்மேடு. நம்ம எந்த மிஷினரியும் பயன்படுத்துறது கிடையாது, எந்த இயந்திரங்களையும் பயன்படுத்துறது கிடையாது. கிழங்குகளை பண்ணையிலிருந்து மொத்தமாக நம்ம அப்படியே பச்சை கிழங்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு வந்து பேட்ச் பேட்சா, ஏன்னா மொத்தமாக எடுத்துட்டு வந்தோம்னா 3 நாட்கள் 4 நாட்கள் விட்டுட்டோம்னா அழுக ஆரம்பிச்சிடும். இப்போ பேட்ச் பேட்சாக நம்ம வந்து எடுத்துட்டு பிடுங்கி எடுத்துட்டு வந்து அதை வந்து துண்டு துண்டுகளாக வெட்டி அவிச்சு, சில நேரங்களில் அவிச்சு துண்டுகளாக வெட்டுவோம், சில நேரங்களில் துண்டா வெட்டி பச்சையாகவே துண்டா வெட்டி அதை அவிச்சு அதுக்கப்புறம் காய போட்டு நல்ல சூரிய ஒளியில காய போட்டு தேவையான நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது, ஸ்டாக் வச்சுக்கிறது. தேவையான நேரங்கள் மக்கள் எப்போ நம்மகிட்ட வந்து கூப்பிட்டு கேட்குறாங்களோ அந்த நேரத்தில் நம்ம அரைச்சு மாவை வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம். மாவை அரைச்ச பிறகும் இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கு. இதில் நார்ச்சத்து, பனங்கிழங்கு, ஒரு கிழங்கு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு பனை மரத்தை சாப்பிட்றதுக்கு சமம். இதுதான் நம்ம முன்னோர்கள் சொன்னது. அவ்வளவு சத்து மிக்கது. அப்போ அதுல தும்பு, அந்த சின்ன சின்ன அரைச்ச பிறகும் அந்த துகள்கள் இருக்கும். அதை ஒரு தடவை நம்ம சல்லடை போட்டு சலிச்சும் நம்ம கொடுக்குறோம். மாவு வந்து ரொம்ப சுத்தமா இருக்கும். ஒரு தவணை நம்மகிட்ட வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா மறுதவணை வந்து அந்த கிழங்கு மாவு நிச்சயமா நம்மகிட்ட கேட்பீங்க. இது வந்து ஆன்டி டயபெட்டிக். இது முக்கியமா சொல்ல போறது நம்ம இந்த இது வந்து பொதுவாக கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு மற்ற கிழங்குகள் எதுவுமே வந்து வாயு தொல்லை உள்ளவங்க வந்து கிழங்குனாலே ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆனா பனங்கிழங்கு பொறுத்தவரை அது நம்ம யோசிக்கவே தேவையில்லை. இந்த கிழங்கு வாயு தொல்லை இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அளவா சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ஆன்டி டயபெட்டிக், சர்க்கரை நோயாளிகள் இந்த கிழங்கை தாராளமாக சாப்பிடலாம். சிறு குழந்தைகள்ல இருந்து, சிறு குழந்தைகள்னா மதர் ஃபீடிங், அம்மா வந்து பால் கொடுக்குற சமயத்துல மட்டும்தான் அந்த குழந்தைகள் வந்து இதை சாப்பிடக்கூடாது. மற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, நடுத்தர வயதினர், இளைஞர்களுக்கெல்லாம் ஊட்டச்சத்து, இதுல நிறைய மினரல்ஸ் இருக்கு. அதே மாதிரி குறிப்பா சொல்ல போனோம்னா ஃபைபர் கண்டென்ட், நார் சத்து மிகவும் அதிகமா இருக்கு. இந்த கிழங்குல என்னென்னலாம் சத்து இருக்குங்கிறத நம்ம அனாலிசிஸ் பண்ணி இன்னும் நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே டாக்டர் சிவராமன், மருத்துவர் சிவராமன், சித்த மருத்துவத்துல இன்னைக்கு கோலோச்சி விளங்குற மிகச்சிறந்த மருத்துவர். அவரே நிறைய காணொளிகள், அவரோட காணொளிகளே வருது. கிழங்கு, இந்த பனங்கிழங்கு ஒடியல் மாவுல எவ்வளவு சத்துக்கள் இருக்கு, அது மக்களுக்கு வந்து எவ்வளவு போய் சேர வேண்டும் என்பதை மிக தெளிவாக பல காணொளிகளில் பேசிட்டு இருக்காங்க. நம்மளும் பேசுறோம். இதை நம்ம சிறிய அளவுல ஆரம்பிச்சு 2-3 வருடத்துல இன்னைக்கு வந்து பல்கா நிறைய கிழங்கு, லட்சக்கணக்கான கிழங்கு, இந்த வருஷம் மட்டுமே கிழங்கு மட்டும் மாவுக்காக 3 லட்சம் கிழங்கு போட்டிருக்கு. வெவ்வேறு வகை, வெவ்வேறு மண்ணுல இருந்து எடுத்து போட்டிருக்கோம். பனை வந்து நாட்டு பனையிலையும் போட்டிருக்கோம், ஈழப்பனையிலையும் போட்டிருக்கிறோம். அதை தனியா நம்ம பிரிச்சு எடுக்கிறது இல்ல, எல்லா சத்துக்களும் சேர்க்கணுங்கிறதுக்காக அனைத்து கிழங்குகளையும் ஒன்று கூட்டி மாவா அரைச்சு நம்ம எல்லா இடத்துக்கும் கொடுக்குறோம். இது பனங்கிழங்கு கேட்குறவங்க, மாவு கேட்குறவங்க எந்த நேரமும் நாச்சியார் பண்ணை தொலைபேசி எண் என்னுடைய காணொலியில வரும். அதுக்கு நீங்க அழைச்சிங்கன்னா குறைந்தபட்சம் அரை கிலோ, அதிகபட்சம் எத்தனை கிலோ வேணும்னாலும் நம்ம கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். 5 கிலோவுக்கு மேல எடுத்தா அதுக்கு ஏத்தாப்புல டிஸ்கவுண்டட் ப்ரைஸும் நம்ம கொடுக்குறோம். தள்ளுபடி விலையிலே நம்ம கொடுக்குறோம். பனங்கிழங்கு தேவைக்கு அணுகவும் நாச்சியார் பண்ணை. நன்றி, வணக்கம்.